Saran krishna YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். ஐயப்பன் உங்கள் வேண்டுதலை ஏற்றுக்கொண்டார் என்றால் கட்டாயம் உங்கள் கண்ணில் படும் மூன்று அறிகுறிகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் உள்ள வீடியோவை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து குலதெய்வ பதிவுகள், ஆன்மீக தகவல்கள் வந்து கொண்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயப்பனை மாலையிட்டு வணங்கும் போது கடுமையான ஒரு விரதத்தில் நம்ம வணங்குவோம். அப்படி அந்த ஐயப்பனின் வீட்டில் படம் வைத்து ஐயப்பனுக்காக தனியாக விளக்கு ஏற்றி ஐயப்பனுக்காகவே இந்த 2 மாதங்கள் பூத்து குலுங்கும் ஜவந்தி பூ, அதாவது மஞ்சள் வண்ண ஜவந்தி பூக்கள், அதை மாலையாக கட்டி ஐயப்பனின் கழுத்தில் போடும்போது ஒவ்வொரு பக்தர்களுக்குமே அப்படி ஒரு ஆனந்தம் இருக்கும். அந்த ஆனந்தத்தில் தன்னுடைய வேண்டுதல்களையும் தன்னுடைய பக்தியையும் வெளிக்காட்டும் போது ஐயப்பன் அதை ஏற்றுக்கொண்டார் என்றால் உங்கள் கண்ணிலேயே கண்டிப்பாக இந்த 3 அறிகுறிகள் தொடர்ந்து பட்டு கொண்டே இருக்கும். அதில் முதல் அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் அன்றாடம் காலையில் குளித்து முடித்த பிறகு சுவாமிக்கு பூஜை பண்ணுறதுக்கு வரீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்படி நீங்கள் சுவாமிக்கு பூமாலைகள்லாம் அணிவித்து உங்களுடைய வேண்டுதலை வைக்கும்போது அந்த பூமாலை சற்று அசைவது உங்கள் கண்ணில் நீங்கள் பட்டது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், நீ சொல்கிறது அனைத்தையும் நான் உன் முன்னாடியே உட்கார்ந்து கேட்டுக்கொண்டிருக்கிறேன் அப்படிங்கிறத ஐயப்பன் சொல்லாமல் சொல்கிறார். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஐயப்பனுக்கு வைக்கக்கூடிய பிரசாதங்களை எறும்புகள் வந்து எடுத்துக்கொள்வது, காகம் வந்து விரும்பி வீட்டில் உங்கள் வீட்டில் திடீரென்று வாசலில் காகம் கத்தி உணவு கேட்பது, இது அனைத்துமே உங்கள் வீட்டில் ஒரு தெய்வ சக்தி இருக்கின்றது. அது மட்டும் இல்லை, சனி பகவானுக்கும் ஐயப்பனுக்குமே ஒரு தொடர்பு உண்டு. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனக்கு மாலை அணிந்திருக்கும் பக்தர்களை ஒருபோதும் தொந்தரவு செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சனி பகவான் கிட்ட ஒரு வாக்கே வாங்கி வச்சிருக்காரு ஐயப்பன். அது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சனி பகவான் ஒருத்தரை பிடிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு மிகப்பெரிய கஷ்டத்தை கொடுப்பார். அந்த கஷ்டத்தை என் பக்தன் மாலை அணிவித்து ரொம்பவே சந்தோஷமா இந்த குளிர்லையும் பச்சை தண்ணியில் காலையிலே எழுந்திரிச்சு குளிச்சு 2 வேளை குளிச்சு எனக்காக பூஜை செய்து அவனால் அனைத்து சுகபோகங்களை அனுபவிக்கக்கூடிய வசதிகள் வீட்டில் இருந்தாலும் எனக்காக அனைத்தையும் துறந்து என்னை முழு மனதோடு நினைக்கும் பக்தர்களை ஒருபோதும் நீ எந்த தொந்தரவும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி சனி பகவானுக்கு கட்டளையே இட்டிருக்கார் ஐயப்பன். அதற்கு ஏற்றாற் போல சனி பகவானும் ஐயப்ப பக்தர்கள் மீது எந்த ஒரு சனி பகவானின் தாக்கமும் சனி பகவானின் கெடு பலன்களும் இருக்காது. அதன் விளைவாகவே சனி பகவான் மனம் மகிழ்ந்து உங்களிடம் உணவு கேட்பார்கள். இந்த காலத்தில் நீங்கள் காகத்திற்கு உணவு வைப்பது மிகப்பெரிய நற்பலனை உங்களுக்கு ஏற்படுத்தும். இப்போ இரண்டாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சபரிமலைக்கு மாலை அணிந்தவர்கள் சபரிமலைக்கு நெய் தேங்காய் எடுத்துகிட்டு போவாங்க. அப்படி நெய் தேங்காவை சபரிமலையில் சென்று உடைக்கும் போது அந்த நெய் லட்டு மாதிரி கீழே விழுந்துச்சு அப்படின்னாலே நீங்கள் கட்டாயம் தெரிஞ்சுக்கலாம் உங்களுடைய வேண்டுதல் அனைத்தும் நிறைவேற போகின்றது அப்படிங்கிறது. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அந்த வேண்டுதல் தாமதமாகும் அப்படின்னா அந்த நெய் வந்து கொஞ்சம் நெய் மாதிரியே ஊற்றும், எப்படி கொஞ்சம் தண்ணியாக ஊற்றிரும். ஆனால் உங்கள் வேண்டுதல் உடனே நடக்க போகுது அப்படின்னா அது லட்டு மாதிரி உடைச்ச உடனே அது நடுவில் லட்டு மாதிரி அப்படியே வந்து விழுவும். இப்படி நடந்தால் கண்டிப்பாக அந்த நெய் தேங்காய் மூலமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் உங்களுடைய வேண்டுதல் நிறைவேற போகின்றதா தாமதமாக போகின்றதா அப்படிங்கிறத. இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு ஐயப்பனை ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா ஓம் சுவாமியே சரணம் ஐயப்பா அப்படிங்கிற கமெண்ட்ஸை மறக்காமல் எங்களோட கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ மூன்றாவது அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டுக்கு விரும்பி கன்னி சாமிகள் வருவது. அது மட்டும் இல்லை, உங்கள் வீட்டில் சுவாமி கும்பிட்டு முடித்தவுடன் அந்த சந்தன வாசமும் ஜவ்வாது வாசமும் தொடர்ந்து வருவது, இது அனைத்துமே உங்களுடைய வேண்டுதலை அந்த ஐயப்பன் கேட்கிறார், விரைவில் நடக்க போகின்றது அப்படிங்கிறத உணர்த்துகின்றது. மேலும் நீங்கள் ஏற்றக்கூடிய அந்த ஐயப்ப விளக்கின் சுடர் நல்ல பிரகாசமாக இருக்கின்றது அப்படின்னாலே, ஒரு தெய்வத்தை நம்ம வேண்டி ஒரு விளக்கு ஏற்றுறோம், அந்த தீப ஒளி ரொம்ப பிரகாசமாக இருக்கின்றது அப்படின்னா நீங்கள் வேண்டுதலுக்கு இணங்க அந்த தெய்வங்கள் அந்த தீப ஒளியில் வாசம் செய்கின்றது அப்படிங்கிறத நீங்கள் தாராளமாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் ஐயப்பனை வேண்டி ஐயப்ப விளக்கு ஏற்றும் போது அந்த தீபத்தில் ஐயப்பனையும் காணலாம். இது போன்ற அனுபவங்கள் உங்கள் வாழ்க்கையும் நடந்திருந்தால் கண்டிப்பாக இந்த வீடியோக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது உங்கள் Saran krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.